உண்மைதான். களத்தில் இறங்கிய jaishankar, அடுத்தடுத்து இறங்கிய ஆப்பு, கதறும் தமிழ் பத்திரிகையாளர்கள். இந்தியாவில் தற்போதைய சூழ்நிலையில் வெளிநாட்டு சக்திகள், ஊடகங்கள் மற்றும் தேசத்திற்கு எதிராக உள்ள அரசியல்வாதிகள் மூலம் நுழைந்திருக்கிறார்கள். இந்தியாவை சீர்குலைக்கும் முயற்சியில் அமெரிக்காவைச் சேர்ந்த ஜார்ஜ் சோரோஸ், அமெரிக்காவின் சில ஏஜென்சிகள் இருக்கின்றன. OCCRP என்பது பெரிய செய்தி போர்ட்டல் ஆகியோருடன் RahulGandhi தொடர்பில் இருப்பதாக குற்றச்சாட்டுகளும் எழுந்தது. இதற்கிடையே அமெரிக்காவின் 182 கோடி ரூபாய் நிதி குறித்த உண்மைகள் வெளிவரும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar தெரிவித்திருக்கிறார். இந்தியாவில் தேர்தல் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க USAID அமைப்பு மூலம் 2012 முதல் வழங்கப்பட்டு வருவதாக கூறப்படும் $21 மில்லியன், அதாவது இந்திய மதிப்பில் 182 கோடி ரூபாய் நிதியை நிறுத்துவதாக அமெரிக்கா அறிவித்தது. இந்தியாவிடம் நிறைய பணம் உள்ளது என்றும் யாரையோ தேர்தலில் வெற்றி பெற வைக்க முந்தைய ஜோ பைடன் நிர்வாகம் முயற்சி செய்திருப்பதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump குற்றம் சாட்டினார். இந்த விவகாரத்தை கையில் எடுத்த பாஜக காங்கிரஸை விமர்சித்து வருகிறது. இது தொடர்பாக விசாரணை தொடங்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் அமெரிக்காவிடம் நிதி பெறும் எந்த ஒப்பந்தமும் போடவில்லை என 2010 முதல் 2012 வரை தேர்தல் ஆணையராக இருந்த குரேஷி மறுத்திருக்கிறார். இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar கருத்து தெரிவித்திருக்கிறார். டெல்லி பல்கலைக்கழக SRCC இலக்கிய நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் jaishankar கலந்து கொண்டு பேசினார். அப்போது அமெரிக்க அதிபர் Trump நிர்வாகத்தினரால் வெளியிடப்பட்ட சில தகவல்கள் கவலைக்கு உரியது. ஒரு அரசாங்கமாக நாங்கள் அதை ஆராய்ந்து வருகிறோம். உண்மைகள் வெளிவரும் என்று நான் கருதுகிறேன். USAID இங்கு நல்லெண்ணத்துடன் நல்லெண்ண நடவடிக்கைகளை செய்ய அனுமதிக்கப்பட்டது. இப்போது அமெரிக்காவிலிருந்து தீய நோக்கத்துடன் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இது நிச்சயம் கவலையளிக்கிறது. அதில் ஏதாவது இருந்தால் அதில் யார் ஈடுபட்டுள்ளனர் என்பதை நாடு சில தகவல்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். ஒரு அரசியல் தலைவர் அடிக்கடி வெளிநாடு பயணம் செல்கிறார் என்றால் அவரை கண்காணிப்பது வழக்கம். அரசியல் தலைவர்கள் வெளிநாடு செல்வது சாதாரண விஷயம் கிடையாது. அதோடு எதிர்க்கட்சி தலைவர்கள் வெளிநாடு செல்வதும் சாதாரண விஷயம் கிடையாது. எதற்காக சென்றார்கள் என்ற கேள்விகள் எழும். இந்த சூழலில் மத்திய அரசின் உளவுத்துறையான IB கண்காணிப்பில் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர் குறித்து தற்போது திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அந்த தலைவர் யார், அவர் எதற்காக கண்காணிக்கப்படுகிறார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. காங்கிரஸ் தலைவர்களின் வெளிநாட்டு பயணங்களை உளவுத்துறை கண்காணிக்க தொடங்கியது. குறிப்பாக தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர்களின் பயணங்களை உன்னிப்பாக கண்காணிக்கிறது மத்திய உளவுத்துறையான IB. தமிழக காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai ஐபியின் கண்காணிப்பில் இருக்கிறார். அவரது அரசியலை கண்காணித்து வருகிற ஐபி அதிகாரிகள் அவரின் வெளிநாட்டு பயணங்களை கூடுதல் கவனத்துடன் கண்காணிக்கின்றனர்.
தமிழக காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் யாருக்கும் சொல்லாமல் திடீரென ஒரு வாரம் காணாமல் போனார் selvaperunthagai. அவர் சீக்கிரட்டாக சீனா சென்றிருப்பதை மோப்பம் பிடித்து டெல்லிக்கு தகவல் தந்தது மத்திய உளவுத்துறை. சீனா ஏற்கனவே இந்திய அரசுக்கு எதிரான வேலைகளை செய்வதாக புகார்கள் உள்ளன. அப்படிப்பட்ட நிலையில் அவர் சீனாவுக்கு சென்றதை மத்திய அரசு தீவிரமாக கண்காணித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் அதிக அளவில் தேசத்திற்கு எதிரான குரல்கள் எழுவதால் அதையும் தீவிரமாக கண்காணித்து வருகிறது உளவுத்துறை. இதில் 7 அரசியல் தலைவர்கள் தீவிர கண்காணிப்பில் இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவிலிருந்து தமிழக பத்திரிகையாளர்களுக்கு நிதி வந்தது என தகவல்களும் உளவுத்துறைக்கு கிடைத்திருப்பதால் நிதி பெற்ற பத்திரிகையாளர்கள் தற்போது கதற ஆரம்பித்திருக்கிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.